ஹாய், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ராகி தோசை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அப்புறம் துருவின கேரட், அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க மிளகாய், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் தோசை மாவு பதத்துக்கு. கெட்டியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இருக்கிற தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு தோசை கரெக்டாக வரும். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மல் தோசை மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அந்தளவுக்கு பார்த்து தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ தோசைகள் ஹீட் ஆனதும் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். அதில் நல்லாவே எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ மாவை நம்ம நார்மலாக ஊற்றுற தோசைக்கு ஊற்றுற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஊற்றணும். ராகி மாவு தோசைக்குள்ளே விட்டு சுற்ற முடியாது. இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கணும். நம்மளுக்கு கரெக்டான ஷேப், வட்ட ஷேப்பு ஊற்றிக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு இது நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் இப்போ நல்லாவே கலர் மாதிரி நல்லாவே வெந்துருச்சு நமக்கு. தோசையை திருப்பி போட்டுடலாம். நல்லாவே ஒன் சைடு வெந்திருக்கு. அது திருப்பி போட்டுட்டு வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துடலாம் தோசையை. சூப்பராக வெந்திருக்கு, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.